வணக்கம் டீச்சர்ஸ். beo இதுதான் நம்மளுடைய உண்மையான விருது. நான் நினைக்கிறது இதுதான் உண்மையான விருது. அப்படி என்ன சார் விருது அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் beo படித்து அதில் பாஸ் பண்ணி இன்னைக்கு வந்து போஸ்டிங்கில் இருக்காங்க. இதில் நமக்கு என்ன பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நம்ம லைவ் டெஸ்ட்டை அட்டன் பண்ணியிருக்கிறதா அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே நான் எடுத்துக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் போடக்கூடிய அந்த ஃப்ரீ லைவ் டெஸ்ட் எத்தனை பேருக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் என்னைக்கு எப்பவுமே எனக்கு இருந்துதான் இருக்கு. பட் இதில் ஒரு வெற்றி பெற்ற ஒரு ஸ்டூடெண்டோட வாயால் நம்ம அகாடமியோட பேர், நம்ம லைவ் டெஸ்ட் நான் அட்டன் பண்ணேன், நல்லா இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது உண்மையிலேயே எனக்கு இதுதான் ஒரு நல்ல விருதாக இருக்கு. இது கூட பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ வந்து 1 இயர் ஆயிருக்கு, இத்தனை நாள் எனக்கு தெரியாது. இதுலேயும் இன்னொரு ஸ்பெஷல் என்ன, இது நம்ம சேனல்ல எடுத்த வீடியோ இல்லை, இன்னொரு சேனல்ல பிரசாத் மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேனல்ல அவர் இன்டர்வியூ எடுத்துருக்காரு. இந்த மாதிரி வெற்றி பெற்றவருடைய அவங்க இதெல்லாம் போயிட்டு இன்டர்வியூ எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஸ்டூடெண்ட் தன்னுடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி வெற்றி பெற்றவர்களுடைய இன்டர்வியூ எடுத்துட்டு மற்றவர்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கக்கூடிய அந்த பிரசாத் மேத்தமெட்டிக்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ அந்த ஸ்டூடெண்ட் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நீங்களே பார்க்கலாம். இதில் பாருங்க, யூடியூப்ல போயிட்டு இது அட்டன் இது போனீங்க அப்படின்னா பிரசாத் மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு இந்த சேனல் இருக்கும். அதுல அவங்க இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது நிறைய சொல்லியிருக்காங்க.
எப்படி படிக்கணும், இதுக்கப்புறம் நான் எப்படி படிச்சிருக்கேன், எப்படியெல்லாம் எனக்கு ஞாபகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டீ குடிக்க போகும்போதெல்லாம் யூடியூப்ல ஏதாவது ஒரு சேனல்ல, இப்போ பாலாஜி அகாடமின்ட்டு ஒரு சேனல் இருக்கு, அதுல வந்து லைவ் டெஸ்ட் போடுவாங்க. இந்த விவோ எக்ஸாம் டைம்ல லைவ் டெஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த டைம்ல தான் நான் 6 மணிக்கு டீ குடிக்க போகும்போது ஹெட்செட்டை போட்டு அந்த லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டே போயிட்டு வந்து திரும்ப இங்கே படிக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு வர வரைக்கும் அந்த லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுவேன். அப்புறம் லைப்ரரி உள்ள வந்தோடனே திரும்ப நான் படிக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் சைக்காலஜி எல்லாம்.
ஸோ இவங்களுடைய இன்டர்வியூ வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கு. ஒரு 18 நிமிஷம் இதில் இருக்கு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7:16ன்ற அந்த நிமிஷத்துலேருந்து நம்ம சேனலை பற்றி அவங்க சொன்னதை மட்டும் நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன், ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு உண்மையிலேயே நம்ம கடின உழைப்பு, உண்மையான உழைப்புன்னு ஒன்று இருந்தது அப்படின்னா அது எந்த வகையில் வேணாலும் நமக்கு வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினமும் கொஷின் பேப்பர் எழுதி அதை லைவ் டெஸ்ட்டாக நம்ம போடுறதுனால நமக்கு கிடைச்ச ஒரு அவார்டாக நான் அதை நினைக்கிறேன். இவங்க நிறைய படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம சேனலுடைய லைவ் டெஸ்ட்டும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குங்கிறத நினைக்கும் பொழுது தான் உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. சரி, இது ஒரு முக்கியமான தகவல். இப்போ நம்ம வழக்கம் போல நம்மளுடைய வீடியோ ஒன்று நம்ம போயிடுவோம். அதாவது எப்பவுமே நம்ம டெய்லி கிளாஸ் வீடியோஸ் நம்ம beo கொடுக்குறோம் இல்லைங்களா? அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். நமக்கு வந்து beo 2023 நடந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். அதுல ஒரு கேள்விதான், கம்பளி மற்றும் பட்டுவை சாயமேற்ற பயன்படும் கமேலா சாயம் எந்த குடும்பத்திலிருந்து எடுக்கப்பட்டது? ஈஃபோர்பியேசி, மியூசேசி, மால்வேசி, சோலானேசி அப்படின்னு சொல்லிட்டு ஈஃபோர்பியேசிங்கிறது சரியான ஆன்சர். இப்போ நம்ம இது எங்கிருந்து கேள்வி கேட்டாங்க, இதை நாம் எப்படி மனப்பாடமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு இது நான் எடுத்திருக்கேன் பாருங்க. இது என்னன்னா ஈஃபோர்பியேசி இருக்குது பாத்தீங்களா, இதனுடைய அந்த பொருளாதார பயனுள்ள தாவரங்கள் அப்படின்ற டைட்டில்ல இது நமக்கு வரும். ஈஃபோர்பியேசி குடும்பத்தின் பொருளாதார முக்கியத்துவம். இதுல வந்து ஃபேபேசி குடும்பம் இருக்கு, செலானோசி குடும்பம் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 4-5 குடும்பத்தினுடைய அந்த பொருளாதார பயனுள்ள தாவரங்கள் அப்படிங்கிற இந்த மாதிரி அட்டவணை மட்டும் நம்ம படிச்சுட்டா போதும். இதுலதான் இந்த பொருளாதார முக்கிய தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஃபேசி குடும்பத்துல என்னென்ன இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு கேள்வி பாருங்க. அஞ்சாவது பாயிண்ட், சாயம் தரும் தாவரங்கள் கமீலா சாயம், நீல சாயம், ஊதா சாயம், சிவப்பு சாயம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய தாவரவியல் பேர், இருசொல் பெயர் வந்து இதுல கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீடியோல இந்த இருசொல் பெயர்களுக்கு ஷார்ட்கட்டும் கொடுத்துட்டு இதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். ஸோ இந்த அட்டவணை மட்டும் கிடையாது, இது போன்ற அட்டவணைகள் நமக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுல இருந்த நிறைய கேள்விகள் எடுத்திருக்காங்க, ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. இதுல ஸ்பெஷலி என்னன்னு சொல்லணும் அப்படின்னா இந்த செலோனேசி குடும்பத்துல வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த முறை 2023 ஈஃபோர்பிஎஸ்சி குடும்பத்துல இருந்து கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம வீடியோக்கு போக ஆரம்பிச்சலாம், அதாவது கிளாஸ் வீடியோக்கு போக ஆரம்பிச்சலாம். இதுல என்ன சொல்ல போறோம்னா, கம்பளி மற்றும் பட்டுவை சாயம் ஏற்ற பயன்படும் கமேலா சாயம் எந்த குடும்பம்? யூஃபோர்பியேசி குடும்பம். அது என்ன யூஃபோர்பியேசி குடும்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த யூஃபோர்பியேசி குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா 214 பேரினங்கள் இருக்கு. 214 பேரினங்கள், 5600 சிற்றினங்கள் இருக்கு. 214 பேரினம், 5400 600 சிற்றினங்கள் இருக்கு. இதை பத்தி ஒரு ஜஸ்ட் ஒரு 2-3 லைன் படிச்சுட்டு நம்ம எக்ஸாம் பாயிண்ட் கேட்கக்கூடிய ஏரியாவுக்கு நம்ம போயிடலாம். இந்த குடும்ப தாவரங்களை பாத்தீங்கன்னா உலக அளவுல பரவி இருந்தாலும் பர்டிகுலரா எங்கெங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்காவில அதிகமான அளவுல இருக்கு. பெரும்பாலும் புதர் செடிகள், அதாவது ரிசினஸ் கம்யூனிஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த புதர் செடிகள், மர வகைகள் பார்க்கும்போது எம்பிளிகா ஆஃபிஸ்னாலிசிஸ் அப்படின்னு சொல்றது. அப்புறம் சின்ன சின்ன கொடிகள், சிறு கொடிகள் வந்து பிலாண்டஸ் அமரஸ் அப்படின்னு சொல்றது. பின்னு கொடிகள் அப்படிங்கிறது டிராசிமா இன்வலுக்ரேட்டா, டிராஜிமா இன்வலுக்ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில அதே மாதிரி வறண்ட நில தாவரங்கள் ஈஃபோர்பியா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தாவரங்கள் மாதிரி இருக்கும். இந்த இதுலலாம் பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செடி வகைகள் இருக்கும். எல்லா தாவரங்களையும் பால் மாதிரியான நீர்ம திரவம், அதுல லேட்டெக்ஸ், இந்த ரப்பர் பால் இருக்குது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி லேட்டெக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ யூஃபோர்பியேசி குடும்பத்துடைய பொருளாதார முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உணவு தாவரங்களை நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து எம்பிலிகா ஆபிஸ்னாசிஸ் நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கூட பிலாந்தஸ் அசிடஸ் அரை நெல்லி அப்படின்னு சொல்லுவோம். இதுல இந்த பேரை நம்ம எப்படி மனப்பாடம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா தாவரவியல் பெயர்கள் எல்லாமே கொஞ்சம் இங்கிலீஷ் பெயர்களா இருக்கும். அதை வந்து எப்படி நம்ம படிக்கிறது அப்படின்னு சொல்லி எப்படி மனப்பாடம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எம்பிலிக்கா, நாம் வந்து ஒரு விஜய் பாட்டு ஒன்று கேட்டிருப்போம், அதாவது பிம்பிளிக்கு பிளாக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை கேட்டிருப்போம். இந்த பாடலை கேட்டவங்க பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை ஈஸியாக இருக்கும். பிம்பிளிக்கு பிளாக்கி அப்படின்னா எம்பிலிக்கி அப்படிங்கிற மாதிரி எம்பிலிக்கா அப்படின்ற அந்த பேர் வந்து மனசுல வந்துடணும். ஸோ இதுல என்ன சொல்றோம்னா, இந்த வார்த்தை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் பிம்பிளிக்கி அப்படின்றது. அந்த வார்த்தையில மனசுல இருந்தா போதும், நெல்லிக்காய் சைஸ்ல இருக்கக்கூடிய குழந்தைகளை மனசுல வச்சுட்டா போதும். ஸோ நெல்லிக்காய் எம்பிலிக்கா அப்படிங்கிற பேரை மட்டும் இருந்த போதும் எக்ஸாம்ல நம்ம ஈஸியா அடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ நெல்லிக்காய் பிம்பிலிக்கா அப்படின்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க, அதுக்கு எம்பிலிக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, இப்ப இதுல என்ன பில்லாந்தஸ் அசிடஸ் அரை நெல்லி, இதை எப்படி மனசுல வச்சுக்கணும், பில்லா நெல்லி, பில்லாந்தஸ் அசிடஸ் அப்படின்னா இருக்கக்கூடிய பில்லா நெல்லி, நெல்லிக்காய் அரைநெல்லி அப்படின்னு எடுத்துக்கோம். பில்லா நெல்லி அப்படின்ற பேரை மைண்ட்ல வச்சுட்டா போதும், இது ஈஸியா வச்சுக்கோம். சரி, இப்ப இதனுடைய பயன்கள் என்ன? அது சொல்லுடைய பயனுள்ள பாகம் வந்து கனி, அது பழங்களா இருக்கும்போது நமக்கு என்ன பயன்படுது? கனிகள் வந்து விட்டமின் சி அதிகமா இருக்கும். இது சாப்பிடுற பொருளாகவும் ஊறுகாய் போடுறதுக்கு பயன்படுத்துறோம். சரிங்களா? இதுலயே மேனிஹாட் எஸ்குலண்டா, இதுலயே இந்த ரெண்டாவதா சொல்லக்கூடியது வந்து மேனிஹாட் எஸ்குலண்டா அப்படின்னு சொல்லிட்டு, மேனிஹாட் எஸ்குலண்டா மரவள்ளி கிழங்கு, மேனிஹாட் எஸ்குலண்டா மரவள்ளி, வள்ளி, அட நம்ம ஊர் வள்ளி கிழங்கு வாங்குறதுக்காக, அத பாருங்க, நம்ம ஊர் வள்ளி கிழங்கு வாங்குறதுக்காக எஸ்குலண்டா குண்டா எடுத்துட்டு போனது. நம்ம ஊர் வள்ளி கிழங்கு வாங்குறதுக்கு குண்டா எடுத்துட்டு போனது. இதை மனசுல வச்சுட்டா மேனிஹாட் எஸ்குலண்டா குண்டா மரவள்ளி கிழங்கு, வள்ளி கிழங்கு வாங்க போனது. இதை மட்டும் மேல வச்சுக்கணும். இதனுடைய பயன்கள், இப்ப இந்த ரெண்டு டேபிளர் காலத்தில் இருக்கக்கூடிய இதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா கிழங்கு வேர் தரசம் அதிகமா இருக்கக்கூடிய அந்த உணவு வகைன்னு சொல்லப்படுது. இதுல இருந்து ரொட்டி, பிஸ்கட், அப்புறம் வறுசீவல்கள், அதே மாதிரி இந்த மாதிரியான உணவுகள் தயாரிக்கிறதுக்காக பயன்படுது. சரிங்களா? ரைட். ரெண்டாவது பாருங்க, எண்ணெய் தாவரங்கள், குரோட்டான் எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம், குரோட்டான் டிக்லியம். இதுல என்னன்னா குரோட்டான் எண்ணெய், இதோட இருசொல் பேர் வந்து குரோட்டான் டிக்லியம். இதோட பயன்கள்னு எடுத்துட்டோம்னா தோல் வியாதிகளை பயன்படுத்துறதுக்காக பயன்படுது, தோல் வியாதிகளை சரி பண்றதுக்காக. இதுலயே ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல சொல்லுவோம். இதுல வந்து ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னா ஆமணக்கு எண்ணெய் தனியா ரிசினஸ் கம்யூனிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது எக்ஸாமுக்கு அடிக்கடி வரக்கூடியது. அதாவது இதோட இருசொல் பேர் ரிசினஸ் கம்யூனிஸ். ஆமணக்கு கேஸ்டர் அப்படின்னு சொல்றது, ஆமணக்கு கேஸ்டர். சார் இதை எப்படி மனசுல வச்சுக்கலாம் அதை சொல்லுங்க அப்படின்னா, ரிசினஸ் பிசினஸ், ரிசினஸ்னா பிசினஸ், கம்யூனிஸ் கம்யூனிகேஷன். பிசினஸ்ல கம்யூனிகேஷன் ஷார்ப்பா இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஆமனுக்கு பொண்ணாக்கு மாதிரி ஆயிடுவோம். ஆமனுக்குங்கிறத மனசுல புண்ணாக்குன்னு வச்சுக்கோங்க. பிசினஸ் கம்யூனிகேஷன் ஷார்ப்பா இருக்கணும், இல்லைன்னா பொண்ணாக்கு தான் நீங்க அப்படிங்கிற மனசு வச்சுட்டீங்கன்னா பிசினஸ் கம்யூனிஸ்ட் ஆமனுக்கு கேஸ்டர். சரிங்களா? இதை ஓரளவுக்கு கொண்டு வந்து இதனுடைய பயன்கள் எடுத்துட்டா என்னுடைய எண்ணெய் வந்து சமையலுக்கு பயன்படுது. இந்த எண்ணெயில இருக்கக்கூடிய ரிசினோலிக் அமிலம், அது ரிசினோலிக் அமிலம் அப்படிங்கிறது முகப்பருவை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை அழிக்கிறதுக்கு பயன்படுது. சரிங்களா? ரைட். இதுலயே அடுத்தது பாருங்க, ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன்.
ஜட்ரோபா எண்ணெய், ஜட்ரோபா குர்காஸ் காட்டாமணக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஜட்ரோபா எண்ணெய் இதோட இருசொல் பேர் ஜட்ரோகா, அதாவது காட்டாமணக்கு. இதுல என்ன சொன்னா ஜட்ரோபா ஜெட்டு ரோபோ, ரோபோ வந்து ஜெட்டு வேகத்துல போயிட்டு இருக்கு. இது என்னன்னா இந்த ஜெட்டு ரோபோவை குர்கா, குர்காஸ் வருது பாருங்க. குர்கா நமக்கு தெரியும், வீதியில் வந்துட்டு டவுன்ல பாத்தீங்கன்னா வீதியில குர்கா காவல் காத்துட்டு வராங்க இல்லைங்களா. ஜெட்டு வேகத்துல குர்கா காட்டான்களை அடிச்சு துரத்திடுவார். காட்டான்கள்னா காட்டாமணக்கு. சோ ஜெட்டு வேகத்துல குர்கா காட்டான்களை அடிச்சு துரத்தினாரு அப்படின்னா ஜட்ரோபா குர்காஸ் காட்டாமணக்கு அப்படின்றத மனசுல வச்சுக்கணும். சரிங்களா? இப்படியாக பிரச்சனை இல்லை. இதனுடைய பயன்கள்னு எடுத்துட்டோம்னா உயிரி எரிபொருட்கள் தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. சரிங்களா? அடுத்து ரப்பர், ஹீலியா பிரேசிலியன்சிஸ் அப்படின்னு சொல்றது ரப்பர், ஹீலியா பிரேசிலியன்சிஸ். அதாவது ரப்பருக்கு எதுக்காக சொல்றோம்னா இதை எப்படி மனசுல வச்சுக்கின்னா ஹீலியா ஹெவியான, ஹெவி ஹீவி ஹெவின்னு மனசுல வச்சுக்கோங்க. ஹெவி பிரேஸ்லெட், ஹெவி பிரேஸ்லெட், ஹெவி பிரேஸ்லெட்டா ரப்பரை போட்டானா. என்னையா அது ஹெவி பிரேஸ்லெட்னா பெரிய தங்கத்திலயோ வைரத்துல. இங்க நம்மால என்ன பண்ணிருக்காங்கன்னா ரப்பர் தான் போட்டிருக்காங்க. சரிங்களா? ரப்பர் தான் ஹெவி பிரேஸ்லெட்டை போட்டார். இதை மனசுல வச்சிருந்தா ஹீவியா பிரேசிலியன்சிஸ் ரப்பர் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கலாம். சரிங்களா? ரைட் சார். இது வந்து இதனுடைய பயன்கள்னு எடுத்துட்டோம் அப்படின்னா லேட்டாக்ஸ் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். லேட்டாக்ஸ் அப்படிங்கிறது பால் போன்ற திரவம். அதாவது மரம் டயர் இதெல்லாம் தயார் பண்றதுக்காக அந்த ரப்பர் பால் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி ஒரு திரவம். ஸோ லேட்டாக்ஸ் வந்து ரப்பர் உற்பத்தி பொருள்களான டியூபு, டயர் தயாரிக்கிறதுக்கு இது பயன்படுது. சரிங்களா? ரைட். அடுத்ததாக மருத்துவ தாவரங்கள், ஈஃபோர்பியா ரெசினிஃபெரா, ஈஃபோர்பியா ரெசினிஃபெரா அதாவது மலோட்டஸ் பிலிப்பைன்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா இது அடிக்கடி எக்ஸாம் கேட்கறது, இது அவ்வளவு முக்கியமும் இல்லை. மலோட்டஸ் பிலிப்பைன்சிஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த குடற்பூச்சிகளை நீக்கிறதுக்கு உதவுது. அதாவது மலோட்டஸ் அப்படின்னா மெல்லோட்டமா பிலிப்பைன்ஸுக்கு போனாரு, மெல்லோட்டமா பிலிப்பைன்ஸுக்கு ஓடிட்டு இருந்தாரு, மலோட்டஸ் பிலிப்பைன்ஸ் அப்படின்னு மனசு வச்சுக்கோங்க. பிலிப்பைன்ஸ் இந்த ஊருக்கு மெல்லோட்டமா ஜாக்கிங் போயிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. ரைட். அடுத்து பில்லாந்தஸ் அமாரஸ் பாருங்க, இதுல என்னன்னா கீழா நெல்லி, பில்லானஸ் அமரஸ். நமக்கு பில்லா அப்படின்னாலே பில்லா எவ்வளவு பெரிய ரவுடி, நம்ம படத்துல பார்ட் 1 பார்ட் 2 பார்த்துருக்கோம்ல அஜித் படத்துல இதெல்லாம். பில்லா எவ்வளவு பெரிய ரவுடி, அவரையே கீழே கீழா நெல்லி அமர வச்சுட்டாங்க. அமரஸ் பில்லாவை அமர வச்சுட்டாங்க. என்ன கீழா நெல்லியோட இருசொல் பெயர். அப்போ பில்லா எவ்வளவு பெரிய ரவுடி, அவரையே கீழே உட்கார வச்சிருக்காங்கன்னா அந்த கீழா நெல்லிங்கிற மனசுல இருந்தோம்னா அமர்ந்தஸ், அதாவது அமாரஸ் அப்படிங்கிறது அமர வச்சுட்டாங்க, உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு மனசுல வச்சுக்கணும். இந்த கீழா நெல்லிக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதனுடைய பயன்கள் மஞ்சக்காமாலை நோய்க்கு மருந்தாக பயன்படுது. ஏன்னா பில்லாவுக்கு மஞ்சக்காமாலை வந்துருச்சு, அதனால கீழே உட்கார வச்சுட்டாரு. ஏங்க அப்படி இது எங்கேயாவது வெளியில சொல்லி விட்டுறாருங்க, நம்ம மனசுல வச்சுக்கிறதுக்காக இதெல்லாம் கொண்டு வந்து வந்துருக்கோம். சரிங்களா? கீழா நெல்லி மஞ்சக்காமாலை, சரிங்களா? பில்லா அவ்வளவு பெரிய ரவுடியே உட்கார வச்சுட்டாங்க. சரி, அடுத்து ஜட்ரோபா காசிபிலோபோவியா, அதாவது ஜட்ரோபா இதோடைய பயன்கள் வந்து இந்த தொழுநோய் பாம்பு கடிக்கு பயன்படுது, பாம்பு கடிக்கு பயன்படுது. இங்க என்னன்னா பாம்பை மட்டும் பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஜட்டு வேகத்துல காசிக்க போயிடுவோம். காசிபிபோவியா காசிக்க போயிடுவோம். சரிங்களா? ஜெட்டு வேகத்துல நம்ம காசிக்க போயிடுவோம். பாம்பை மட்டும் பார்த்துட்டா போதும், ஜெட்டு வேகத்துல காசிக்க அதையும் தாண்டி நாங்களே போயிடுவோம் இல்லைங்களா? சோ பாம்பு என்றால் படையும் நடுங்கும் சொல்றது. அதாவது என்னுடைய பயன்கள் ஜட்ரோபா காசிபிபோலியா என்னுடைய பயன்கள் தொழுநோய் பாம்பு கடிக்கு மருந்தாக பயன்படுது. சரிங்களா? ஸோ அதனால இந்த மூணு பேரையும் மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். இப்பதான் அடுத்ததாக நம்ம ஒரு இந்த இதுக்கு போயிடலாம். ஒரு நிமிஷம். சாயம் தரும் தாவரங்கள் போன BEO 2023 கேட்ட கேள்வி. சாயம் தரும் தாவரங்கள் அப்படின்னா முதல்ல வந்து கமிலா சாயம் மலோட்டஸ் பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது மெல்லோட்டமா பிலிப்பைன்ஸுக்கு, அதாவது மல்லோட்டஸ் அப்படின்னா மெல்லோட்டம் ஜாக்கிங் பிலிப்பைன்ஸுக்கு கமிலா அப்படியே போயிட்டே இருந்திருக்கு. இதுல என்ன அப்படின்னா மெல்லோட்டமா பிலிப்பைன்ஸ், ஜாக்கிங் பிலிப்பைன்ஸ் அப்படின்றத மட்டும் மைண்ட் வச்சுக்கணும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கமலா வந்து ஜாக்கிங் மெல்லோட்டமா பிலிப்பைன்ஸுக்கு போனது. இந்த மூணு வார்த்தையை வச்சுக்கோங்க. கமிலா சாயம் மல்லோட்டஸ் பிலிப்பைன்சிஸ் அப்படின்னு மனசு வச்சுக்கோங்க. நீலச்சாயம் ஜட்ரோபா குர்காஸ். இந்த பாருங்க, ஜட்டு வேகத்துல குர்கா மறுபடியும் வந்துட்டார். குர்கா ஜட்டு வேகத்துல ரோபோ மாதிரி போனார். ஜட் ரோபா ஜெட்டு ரோபா அப்படின்னு மனசு வச்சுன்னா குர்கா போயிட்டு இருந்தார். சோ நீல சாயம் பூசிட்டு போனாரு அப்படின்னு தான் மனசு. இதனுடைய பயன்கள் பார்த்தீங்கன்னா துணிகளுக்கு, அப்புறம் மீன் வலைகள், இதுங்களுக்கெல்லாம் சாயம் ஏத்துறதுக்காக பயன்படுது. நெக்ஸ்ட் ஊதா சாயம். ஏன்னா ஏற்கனவே கமிலா சாயம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த டேபிள் இருக்கிறது நிறைய கேட்பாங்கன்னு நம்ம சொல்றோம். ஊதா சாயம் குரோஸ், அதாவது குரோசோபோரா டிங்டோரியா அப்படின்னு சொல்றது. குரோசோபோரா டிங்டோரியா, டிங்டோரியா அப்படிங்கிற பொண்ணு கிராஸா போறா, குரோசோ போறா அப்படின்றத நான் கொஞ்சம் கிராஸா போற மாதிரி கிராஸ் பண்ணிட்டேன். சரிங்களா? டிங்டோரா அப்படிங்கிற ஒரு பொண்ணு கிராஸா போறா. சரிங்களா? இதை மனசுல வச்சுட்டோம்னா ஊதா சாயம், அதாவது ஊதா கலர் ரிப்பன் அப்படி இதை போட்டுட்டு அந்த டிங்டோரியா பொண்ணு ஊதா கலர் ரிப்பன் கட்டிட்டு அப்படி கிராஸா போறான்னு வச்சுக்கோங்களேன். இதை தான் நான் என்ன சொல்றேன்னா ஊதா சாயம் கிராஸா போறா டிங்டோரியா. ஓகே, இதோடைய பயன்கள் பாத்தீங்கன்னா நெசவாலைகள்ல அதிகபட்சம் பயன்படுத்துறாங்க. இதுலயே அடுத்து பாத்தீங்கன்னா சிவப்பு சாயம் பில்லாந்தஸ் ரெட்டிகுலோட்டஸ் சொல்லக்கூடிய இந்த சிவப்பு சாயம். இதுல என்னன்னா பில்லாந்தஸ் ரெட்டிகுலோட்டஸ் அப்படின்னா இங்கேயும் பில்லா வந்துட்டார். இங்க பில்லா என்ன பண்ணிருக்காரு, ரெட்டிகுலோட்டஸ் அப்படின்னா ரொட்டி சாப்பிட்டிருக்காரு. பில்லா ரொட்டி சாப்பிட்டாரு. இதை மனசுல வச்சுட்டீங்க அப்படின்னா பில்லாந்தஸ் ரெட்டிகுலோட்டஸ் லோட்டஸ். பில்லானாலே சிவப்பு தானே, டேஞ்சர் இல்ல. இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. சிவப்பு சாயம் பில்லாந்தஸ் ரெட்டிகுலரஸ். இதனுடைய பயன்கள் பாத்தீங்கன்னா தோல் பதனட்டுறதுக்காகவும் மீன் பிடிக்கிற அதாவது எல்லைகள்ல வச்சிருக்கிற மிதவைகள். இப்போ கடல்ல வந்து இப்ப நீங்க இவ்வளவு தூரம் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டா இந்த வாகா எல்லைக்கு அப்புறம் போனீங்கன்னா பாகிஸ்தான் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த எல்லைகளை வந்து பிக்ஸ் பண்றோம் நிலத்துல. கடல்ல எப்படி நீங்க எல்லையை பிக்ஸ் பண்ணீங்க? அங்க போய் ஒரு கல்லு நட்டு வச்சுன்னு வைங்களேன், எவ்வளவு பெரிய ஹைட்டுக்கு நம்ம அந்த கல் நட வேண்டியதா இருக்கும். அந்த அலைகள்லயே தண்ணியில அதை நிக்கிறது சிரமம். அதுக்காக என்ன பண்ணுவோம்னா மிதவைகள், அதாவது பிளாஸ்டிக் மாதிரி அது ஒரு மிதவைகள் வச்சிருப்பாங்க.
ஸோ அந்த மிதவைகள் எல்லையில வச்சிருக்கிற மிதவைகள் செய்யறதுக்காக இது பயன்படுது. அதே மாதிரி மீன் வலை மாதிரியான அந்த நிறமூற்றத்துக்காக அது பயன்படுது. சரிங்களா? ரைட். அடுத்து கட்டை தாவரங்கள், அஃப்ரூஷா டயானிஸ்கா இந்த பேரெல்லாம் வரிசையா இருக்கு. அதாவது பிஸ்கோபியா ஜவானிகா, இதுல வந்து என்னன்னா ரோம விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பிஸ்போகியா அப்படின்னா பிஸ்கட் சாப்பிட்டா ஜாலியா இருக்கலாம். ஜவானிகா அப்படின்னு ஜாலி, பிஸ்கோபியா பிஸ்கட், பிஸ்கட் சாப்பிட்டா ஜாலியா இருக்கலாம். இந்த வார்த்தையை மனசுல வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த பேர் மைண்டுக்கு வந்துடும். சரிங்களா? இதனுடைய பயன்கள் பார்த்தீங்கன்னா மென்மையான பலகைகள், அடுக்குகள், ஒட்டு பலகை, அப்புறம் தேயிலை பெட்டிகள், அப்புறம் தீக்குச்சி தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரியான பல வழிகளை இது பயன்படுது. சரி, இதுல அடுத்ததா பார்க்கறது அலங்கார தாவரங்கள். இது வந்து பேர் நிறைய இருக்கும், அதுதான் இங்க கீழே வரிசையா கொடுத்துருப்பாங்க. இந்த அலங்கார தாவரங்கள் இதெல்லாமே அலங்காரம் பண்றதுக்கான ஒரு தாவரங்களா சொல்லப்படுது. என்னன்னா அகாலிஃபா சிலியாட்டா, அகாலிஃபா ஹிஸ்பிடா எல்லாம் அக்காக்கான்னு வரும். ஒரு இடத்துல ஆட்டி வரும். கோடியம் வெரிகோட்டம் குரோட்டன், டிக்லியம் யூஃபோபிரியா ஆன்டிகோரம். சரிங்களா? சோ அக்கா பேரு ஆண்டி பேரு மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா போதும், இந்த பத்தி ஈஸியா மைண்ட்ல நிற்கும். இதெல்லாம் என்னங்க அலங்காரம் பண்றதுக்காக, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அலங்காரம் பண்றதுக்காக, அக்காவுக்கு ஆண்டிக்கும் அலங்காரம் பண்றதுக்காக அப்படிங்கிற மனசுல வச்சுட்டா இந்த காலம் மைண்ட்ல நின்னுக்கும். சரிங்களா? இவ்வளவுதான். இந்த 7 பாயிண்ட்ஸுக்குள்ள இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக ஏற்கனவே கேட்டிருக்காங்க, இதுக்கு மேலே கேட்க வாய்ப்பு இருக்கு. இது வந்து யூஃபோர்பியசி ஃபேமிலியில நம்ம பார்த்த பொருளாதார தாவரங்கள். அதே மாதிரி நமக்கு இது கூட செரோனசி குடும்பம் இருக்கு, ஃபேபேசி குடும்பம் இருக்கு. இதனுடைய பொருளாதார பயன்கள் வந்து அடுத்தடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திப்போம். Thank you.